Subscribe to my channel.
வணக்கம், எனக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போகிறது நெல்லை பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனை நெஞ்சக பிரிவில் மருத்துவர்கள், செவிலியர்கள், மாணவ மாணவிகள், நோயாளிகள் என அனைவரும் ஒன்றிணைந்து பொங்கலோ பொங்கல் என குலவையிட்டு சமத்துவ பொங்கலை கொண்டாடி மகிழ்ந்தனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாடு முழுவதும் 15ஆம் தேதி பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் பள்ளி கல்லூரிகளில் தற்பொழுது சமத்துவ பொங்கல் விழாவானது கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நெல்லை பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனை நெஞ்சக பிரிவில் மருத்துவர்கள், செவிலியர்கள், மாணவ மாணவிகள், நோயாளிகள் என அனைவரும் ஒன்றிணைந்து சமத்துவ பொங்கலை கொண்டாடினர். இந்த சமத்துவ பொங்கல் விழாவானது நெஞ்சக பிரிவு தலைவர் டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் மாணவிகள், மருத்துவர்கள், செவிலியர்கள், நோயாளிகள் என அனைவரும் புத்தாடை அணிந்து புது பானையில் பொங்கலிட்டு இறைவனுக்கு படையலிட்டு பொங்கலோ பொங்கல் என சமத்துவ பொங்கலை கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த விழாவில் பேராசிரியர் டாக்டர் ஜோசப், உதவி பேராசிரியர் டாக்டர் மதன், முதுநிலை உறைவிடர் மருத்துவர் டாக்டர் ரஹ்மான், காசநோய் பிரிவு மருத்துவ அதிகாரி டாக்டர் நடராஜன் மற்றும் அனைத்து முதுநிலை பட்ட மேற்படிப்பு மருத்துவர்கள், செவிலியர்கள், மருந்தாளுநர்கள், இளங்கலை பட்டப்படிப்பு பயிலும் மாணவ மாணவிகள், நோயாளிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் இந்த சமத்துவ பொங்கலில் கலந்து கொண்டனர். மேலும் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கண்ணம்மாள், சுந்தரி, ஜெயா, குளோரி, செல்வபாரதி, ராமகிருஷ்ணன், முதுநிலை சிகிச்சை மேற்பார்வையாளர் முத்துராஜ் உட்பட ஏராளமானோர் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த பொங்கல் விழா எப்படி இருந்தது என்பது குறித்தும் அவர்களுக்கும் தமிழர்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்துங்கள்.
அடுத்தடுத்து சொல்லிட்டே இருக்கு.
சொல்லுங்க.
சொல்லுங்க.
எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் பொங்கல் ஃபங்க்ஷன் கொண்டாடுறோம். இங்கே வந்து ஜாதி மதம் எதுவுமே பார்க்காம எல்லாரும் சேர்ந்து ஒன்றா பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கோம். வீட்டில் வந்து பொங்கல் கொண்டாடணும் அப்படின்னா குடும்பத்தோடு சேர்ந்து மட்டும்தான் கொண்டாடுற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம டிபார்ட்மெண்ட்டில் வச்சு கொண்டாடும் போது எல்லாரும் சேர்ந்து கொண்டாடின ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும்.
எங்கள் டிபார்ட்மெண்ட் நுரையீரல் பகுதியிலேருந்து இங்கே பொங்கல் செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். விவசாயத்தை போற்றும்படியாக நாங்கள் செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாருமே மகிழ்ச்சியாக இருக்கோம். வீட்டிலனா நம்ம குறிப்பிட்ட பேர் 4-5 பேரோட தான் செலிப்ரேட் பண்ண மாதிரி இருக்கும். இங்கே எல்லாருமே சேரவும் நாங்கள் ஒரு குடும்பமாக சந்தோஷமாக இருக்கோம்.
சொல்லுங்க சார்.
வணக்கம். திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நெஞ்சக மருத்துவத்துறை சார்பாக இன்று பொங்கல் திருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பொங்கல் திருவிழா சமத்துவ பொங்கல் விழாவாக அனைவரும் ஒருங்கிணைந்து இங்கு பணிபுரியும் பணியாளர்கள், மருத்துவர்கள், முதுநிலை படிக்கும் மாணவர்கள் மற்றும் பிஎஸ்சி மருத்துவ மாணவர்கள் மற்றும் இங்கு காசநோய் பணியாளர்கள், செவிலியர்கள் மற்றும் ஏனைய பணியாளர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து, நோயாளிகளும் சேர்ந்து, நோயாளியின் உறவினர்களும் சேர்ந்து அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த பொங்கல் திருவிழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஸோ பொங்கல் திருவிழாவானது நமக்கு மகிழ்ச்சியையும் பொது வெள்ளத்தையும் கொண்டு வரக்கூடியது புத்தாண்டு பிறந்த பிறகு. ஸோ அதுபோல் இந்த வருடம் முழுவதும் எல்லோருக்கும் என்றென்றும் மகிழ்ச்சியும் நல்வாழும் செழிக்க வேண்டும் என்று வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு இறைவனையும் வேண்டிக் கொண்டு அமைகிறேன். நன்றி, வணக்கம்.